Welcome to our Tamil lunchbox channel. நம்ம இன்றைக்கி வாழைப்பழ டெசர்ட் எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு பழுத்த வாழைப்பழம் எடுத்துக்கணும். வாழைப்பழத்தை ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுக்கிடணும். கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றி தேங்காவை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே நெய்யில் வெட்டி வச்சுருக்க வாழைப்பழத்தை போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கணும். இப்போ நமக்கு வாழைப்பழம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதுக்கு கூடால சர்க்கரை, தேங்காய் பால் ஊற்றணும். நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொதித்த பிறகு அதுக்கு கூடலாம் வறுத்து வச்சுருக்க தேங்காவை போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ நமக்கு சுவையான வாழைப்பழ டெசர்ட் ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லா பிடிக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.